பிரான்சில் பனிரெண்டாவது உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாடு வரும் செப்டம்பர் மாதம் நடைபெற உள்ளதாக உலக தமிழ் ஆராய்ச்சி மன்ற நிர்வாகிகள் தெரிவித்தனர். புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த உலக தமிழ் ஆராய்ச்சி மன்ற பிரான்ஸ் தலைவர் அப்துல் வாஹித் யூசப், உலக தமிழ் ஆராய்ச்சி மன்ற பிரான்ஸ் செயலர் கோவிந்தசாமி ஜெயராமன், உறுப்பினர் தனிகா சமரசம், இந்திய சமூக பண்பாட்டுக் கழகம் பிரான்ஸ் தலைவர் ஜனார்த்தனி பரந்தாமன், பிரெஞ்சு இந்திய நில அபகரிப்பு மீட்பு கூட்டமைப்பின் தலைவர் கோன்டால்டன் குணா, பிரான்ஸ் எழுத்தாளர் நாகராசா, உறுப்பினர் மோகன் ஆகியோர் கூறும்பொழுது, பிரான்ஸ் நாட்டில் இரண்டாவது முறையாக பனிரெண்டாவது உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாடு நடைபெற உள்ளது. பிரான்சில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு மூன்றாவது மாநாடு மிக சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபது இருபத்தி ஒன்றாம் தேதி பனிரெண்டாவது உலக தமிழ் ஆராய்ச்சி பன்னாட்டு மாநாடு நடைபெற உள்ளது. அறிஞர்கள், தமிழ் புனை கதையாளர்கள், கவிஞர்கள், ஓவியர்கள், இசைவாளர்கள் கலந்து கொள்ளும் இரு நாள் கருத்தரங்கம், தமிழில் சங்க இலக்கியம், தற்கால கவிதை, தற்கால புனைக்கதை, புது எழுத்து, மொழிபெயர்ப்பு, தமிழ் மொழி வளர்ச்சிக்கு உகந்த கருத்தரங்கங்கள் இந்த மாநாட்டில் நடைபெறும் என்று தெரிவித்தனர். மேலும் மாநாட்டில் கருப்பொருளாக தமிழ்மொழி வளர்ச்சிக்கு தமிழ் இலக்கியத்தின் பயன்பாடுகள் குறித்த கட்டுரைகள் இடம்பெறும் என்று தெரிவித்தனர். மேலும் இந்த மாநாட்டில் தமிழக அமைச்சர் துரைமுருகன், திமுக எம்பி ஜெகத் ரட்சகன், புதுச்சேரி பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். மேலும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள தமிழ் அறிஞர்கள், தமிழ் பற்றாளர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொள்வார்கள் என்று அழைப்பு விடுத்துள்ளனர்.
இதில் வந்து தமிழறிஞர்கள்லாம் வந்து கலந்துக்கிறாங்க. பல நாட்டில் இருந்து எல்லாரையும் கூப்பிட்ருக்குறோம். தமிழக அரசுக்கிட்டேயும் புதுவை அரசுக்கிட்டேயும் உதவி கேட்டுருக்குறோம். செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து தமிழ் வளர்ச்சித்துறையில் வந்து தொடர்பு கொண்டோம். அங்கே இருக்கிற தமிழ்துறை அந்த அமைச்சர் வந்து சுவாமிநாதன் பேசணும், அவரும் வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. தமிழ்நாட்டில் இன்னொரு எம்பி ஜெகத்ரட்சனை சந்தித்தோம், அவரும் வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. துரைமுருகன் ஐயாவும் வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஜெகத்ரட்சன் மூலியமாக தான் வந்து துரைமுருகனை சந்தித்தோம். இவங்க ரெண்டு பேரும் தமிழ்நாட்டில் இருந்து வர்றதுக்காக உண்டான வாக்குறுதியை கொடுத்துருக்குறாங்க. புதுவை அரசுலேருந்து பொது பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் வந்து வரதை சொல்லியிருக்கிறாரு, உறுதி அளிச்சிருக்கிறார். ரெண்டாவது எதிர்கட்சி தலைவர் நம்ம சிவா வந்து கட்டாயம் வருவதாகவும், தமிழ்ச்சங்கத்தினுடைய செயலாளர் சீனு மோகன்தாஸ் அவரும் வந்து ரெண்டு பேரும் வந்து கலந்துக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்ச்சங்கம் முத்த புதுவை தமிழ்ச்சங்கம் வந்து ஜி முத்தையா வந்து கலந்துக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். இது இல்லாமல் திருக்குறள் உலக கூட்டமைப்பு தலைவர் ஞானமூர்த்தி அவரும் வருவதாக சொல்லியிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் பிரான்ஸில் இருக்கிற அமைப்பு ரெண்டு மூணு அமைப்பு இங்கே இருக்குது.